Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
കട്ട് ചെയ്തെന്ന് പറയുന്നത് മനസ്സിലായോ?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அப்பர் காஸ்ட் நம்மகிட்ட இருக்கிறாங்க. ஒரு ஓபிசியும் திரண்டு வந்தால் தான் நம்ம வந்து வெற்றி கொடியை தொட முடியும். அப்போ BJP எடுத்த வியூகம் நான் யாதவ் ஓபிசிஸ். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓபிசியான மோடியை வந்து அவங்க பிரைம் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்போ இந்திய அளவில் உள்ள பத்திரிகைகளை தாண்டி உலக அளவில் உள்ள பத்திரிகைகள் மோடி ஒரு காஸ்ட் அலையன்ஸில் வந்துட்டார். அப்பர் காஸ்ட் ப்ளஸ் ஓபிசி, ஓபிசிங்கும் போது நான் யாதவ் ஓபிசி தான் பெருசாக நிற்கிறாங்க. Hindu conscious is coupled with caste conscious. Hindu உணர்வு ஜாதி உணர்வோட சேர்ந்தது. இந்துங்கிறதுக்காக எல்லா இந்துக்களும் யோகி ஆதித்யநாத்தை அப்படியே ஆதரிச்சிட மாட்டாங்க. அப்போ அவங்க நமக்கு என்ன பிரதிநிதித்துவம்னு கேட்பாங்க. அப்போ சுதந்திர தேவ் சிங் குர்மி மத்திய அமைச்சரில் ஸ்ட்ராங்காக இருக்கார். கேசவ பிரசாத் மௌரியா யோகியோடவும் பெரிய தலைவர் அவர். பட் சூழ்நிலையில் யோகியை பிரீஸ்ட்டுங்கிறனால யோகியை ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு பாஜக வந்து இந்துங்கிற இதில் எல்லா இந்துக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை நாம் சொன்னால் அம்பலம் ஏறாது. இங்கே போலி பெரியாரிஸ்டுகள் வந்து அது பிராமின் கட்சி பிராமின் கட்சின்னே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்திரா காந்திக்கு ஜாதி அரசியல், காங்கிரஸுக்கு ஜாதி அரசியலை மோடிங்கிற ஒற்றை மனிதரால் தான் தோற்கடிக்க முடியுது. இங்கே நம்ம சும்மா இந்துத்துவா இந்துத்துவான்னு ஆர்எஸ்எஸ் மோடியை மாற்றிட்டு நிதிஷ் கேட்டுக்கொண்டார். ஒன்றுமே தெரியாமல் அறியாமையில் இருந்துக்கிட்டு வேதனையாக இருக்குது நம்ம தமிழர்கள்.
யோகி வேற லிஸ்ட்ல இருக்காரு.
ராஜ்நாத் சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்.
யோகி சொல்லியே
அத்வானி வாஜ்பாயின் தோத்த இடத்துல வெற்றி பெற வச்சு நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை, பாஜகவின் மானத்தை காத்தின ஒரு லீடர், அவரை அதை ஒத்துக்க முடியாமல் என்ன எரிச்சல், என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன வன்மம். இப்படிப்பட்ட ஆட்கள் வேற, அவங்க பெரியாரிஸ்டுன்னு வேற, போலி பெரியாரிஸ்டுகள்.
நாடு முழுக்கவே சொல்றாங்க, அவங்களும் பெரியாரிஸ்டா சார். நாடு முழுக்க இந்த முறை தேர்தல் பரபரப்புக்கு இடையில O B C, S C S T, forward caste அப்படின்னு அந்த ஒரு அடிப்படையிலையும் பார்க்குறாங்க. இடஒதுக்கீடு சார்ந்து, சாதிவாரி கணக்கெடுப்பு சார்ந்தெல்லாம் நிறைய விமர்சனங்கள், பிரச்சாரங்களில் பிரதமர் மோடி தொடங்கி ராகுல் காந்தி வரைக்கும் எல்லாருமே அதை வைக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த போக்கு எந்த மாதிரி இருக்குது? இந்தியா சமூகங்களாக யார் பக்கம் இப்போ நிற்கிறதா பார்க்குறீங்க?
அப்பர் காஸ்ட் மிக பெருமளவில் மோடி பக்கம் இருக்கிறாங்க. நான் அப்பர் காஸ்ட் வந்து பிராமின் பனியா பார்ட்டின்னு தான் பாஜகவை சொல்லுவாங்க. பார்ப்பன பனியா கட்சின்னு ஐயா வீரமணி முப்பத்தஞ்சு வருஷமாகவே சொல்லிகிட்டு இருப்பார். So virtually Brahmin leadership plus Baniya பண்டிங்கிறதுல தான் ஆரம்பத்தில் அந்த கட்சி, அது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. இப்போ பனியா லீடர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. இந்த லெவலில் ஒரு மண்டல் கமிஷன் இஷ்யூ, இது எல்லாமே வந்து பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ் எல்லாமே அப்பர் காஸ்ட் வந்து BJP சைடு கன்சல்டேட் ஆகிட்டாங்க. சவுத்தில் இப்போது நீங்கள் தெலுங்கானா எடுத்துட்டிங்கன்னா ரெட்டி அப்பர் காஸ்ட்டு தான், ஜெகன் இருக்கிறாப்புல. அப்போ அவங்க போய் மாற மாட்டாங்க. நாயர் அப்பர் காஸ்ட்டு தான், அவங்க காங்கிரஸ் கட்சி அந்த மாதிரி அவங்க கமிட் ஆகியிருக்கிறாங்க. அப்படி சசிதரூரை மீறி ராஜீவ் சந்திரசேகருக்கு வரமாட்டாங்களா ராகுல் பண்ணக்கூடிய பிரச்சாரத்தில்ங்கிற எதிர்பார்ப்புகள் ராஜீவ் சந்திர சந்திரசேகர் கேண்டிடேட்டுக்கே இருக்கும். இதில் ஒரு காலத்தில் ஒரிஜினல் பிராமணிக்கல் பார்ட்டியாக இருந்தது காங்கிரஸ் கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தந்தை பெரியாரே சொல்கிறாரு, இந்திரா காந்தி ஜாதி வெறி பிடிச்ச ஒரு நபர், தன்னோட கட்சியில் முதல்வர் எல்லாமே அவர் ஜாதியை சேர்ந்த பிராமண ஜாதியை சேர்ந்த ஜோஷி, கல் குல்கர்னி, திவாரி, மிஸ்ரா இந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு கடுமையாக ஒரு அட்டாக்கை அந்த விடுதலையில் எழுதியிருக்கார், நம்ம படித்தாலே தெரியும். இந்த சூழல் வந்து மண்டல் கமிஷன் ராமர் கோயில் அந்த இஷ்யூ வரும்போது இஷ்யூ பேஸ்டாக சிதற ஆரம்பிச்சுது. அப்பர் காஸ்டெல்லாம் BJP பக்கம் போக ஆரம்பித்தாங்க. ஓபிசிஸ் வந்து காங்கிரஸ் வந்து ஓபிசிக்கு எதிரான கட்சி. காங்கிரஸுக்கு ஃபார்முலாவே Brahmin, Muslims, S C. Upper caste Brahmins, minority Muslims and Christians, Harijans plus Girijans. கிரிஜன்ஸ்னா tribals, கிரி மலை மலைவாழ் மக்கள், கிரிஜன்ஸ், ஹரிஜன்ஸ் கடவுளின் குழந்தைகள், இவங்க மலை வாழ் மக்கள். அதில் தான் அது மாயாவதி, அது அதெல்லாம் அவங்க எதிர்வினையாற்றினதெல்லாம் ஒரு காலகட்டம். அப்போ இந்த ஃபார்முலாவில் காங்கிரஸ் கட்சி ஓபிசிக்கு எதிராக தான் இருப்பாங்க. அந்த மண்டல் இஷ்யூ வரும்போது காலங்காலமாக காங்கிரஸால் ஒதுக்கப்பட்ட ஓபிசி எல்லாம் லீடர் ஆகிட்டாங்க. முலாயம் சிங் யாதவ் லீடர் ஆகிட்டார், லாலு பிரசாத் யாதவ் லீடர் ஆகிட்டார். பாஜக வெற்றி பெறதுக்கு என்ன வழின்னு அத்வானி பார்த்தாருன்னா அப்பர் காஸ்ட் ப்ளஸ் ஓபிசி தான் ஜெயிக்கும். வெறும் அப்பர் காஸ்ட்டை மட்டும் வச்சு வெற்றிக்கு போதாது. அப்போ அத்வானி அதில் என்ன வியூகம் எடுத்தாருன்னா, Kalyan Singh U P chief minister, then Uma Bharti Madhya Pradesh chief minister, then ஒரு கட்டத்தில் Modi Gujarat chief minister, Sushil Modi பீகாரில் சட்டமன்ற கட்சி தலைவர். அப்போ முக்கிய யூபி பீகார் ரகுபீர் தாஸ் அவர் வந்து திரும்ப ஜார்க்கண்டில் சீஃப் மினிஸ்டர்லாம் ஆகினார். அவர் Teli oil pressing community. Modi Sushil Modi அவரும் டெல்லி ஆயில் பிரஸிங் கம்யூனிட்டி.
கல்யாண் சிங் லோத் ஒரு பிக்கரிங், அதை நான் ஒரு பன்றி மேய்க்கோட ஜாதின்னு சொன்னது அது எப்படி சொல்லலாம்லாம் வேலுச்சாமி அண்ணன் வந்தார், ஒரு ஜாதியை சொல்லலான்னு வந்தார். வெங்கட்ராஜ் வந்து நீ BJP இப்படிப்பட்ட சமூக மக்களெல்லாம் மேலே எடுத்திருக்கு கொண்டு வந்திருக்கான், நீ சொன்னது சரிதான்னு வெங்கட்ராஜ் சொன்னார். ஜேகே பிக்கரிங் தான் அவங்களோட காஸ்ட் ப்ரொஃபஷன். அதே மாதிரி உமாபாரதி அவங்களுக்கும் அந்த லோத் கம்யூனிட்டி தான், அவங்களும் லோத் ராஜ்புட்டுன்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ ஓபிசி கம்யூனிட்டிஸ். அப்போ BJP யோட அந்த மத்திய பிரதேஷ், யூபி, பீகார் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, அப்பர் காஸ்ட் நம்மகிட்ட இருக்கிறாங்க, ஒரு ஓபிசியும் திரண்டு வந்தால் தான் நம்ம வந்து வெற்றி கொடியை தொட முடியும். அப்போ BJP எடுத்த வியூகம் நான் யாதவ் ஓபிசிஸ், யாதவ் ஸ்ட்ராங்காக முலாயம் சிங் யாதவ்கிட்ட இருக்கிறாங்க, அப்போ நான் யாதவ் ஓபிசியை கையில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நான் யாதவ் ஓபிசியை பீகாரில் கையில் எடுக்கிறாங்க. யூபியில் கல்யாண் சிங் எழும்பி வராரு. பீகாரில் லாலு அசைச்சிக்கிட முடியல, அடிச்சிக்க முடியல. இந்த இது ஒரு சின்ன ஒரு டி டிவிக்கு சுட்டி டிவிக்கு ஒரு விவேக் ஒரு விளம்பரம் போடான்ல, இந்த ஆதரவு இருக்கிற யாரும் அடிச்சிக்க முடியாது, யாரும் அடிச்சிக்க முடியாதுங்கிற மாதிரி லாலு யாதவை யாரும் அடிச்சிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ BJP என்ன பண்ணாங்கன்னா, எட்டரை சதவீத வாக்கெடுத்த நிதிஷ்குமாரை பதினாலரை சதவீத வாக்கெடுத்த BJP சீஃப் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்படி பல இடங்கள்லையும் இன்னும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல இடங்கள்லையும் அந்த மாதிரி தேவைப்படக்கூடிய இடங்களில் BJP செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிக பலம் கொண்ட பாஜக குறைஞ்ச பலம் கொண்ட நிதிஷ்குமாருங்கிற குர்மி ஓபிசியை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் அவங்க வந்து முரளி மனோகர் ஜோஷி சிஎம்ஆ சிவசேனா சால்வை இருக்கும்போது இருக்கும்போது கோபிநாத் முண்டே, பங்கஜா முண்டேயோட father, Vanjara community, O B C community. இப்படி BJP வந்து எங்கெங்கெல்லாம் ஓபிசி கம்யூனிட்டியை கொண்டு வர முடியுமோ அங்கங்கெல்லாம் ஓபிசியை கொண்டு வந்தாங்க. அதுவும் எந்த ஓபிசியை கொண்டு வந்தாங்கன்னா யாதவ் அல்லாத ஓபிசியை கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு, அப்பர் காஸ்ட் BJP யில் ஜாஸ்தி வராங்க, ஓபிசியை முன்னிறுத்தி தான் லோக்கலாக அந்த வெற்றியை கொடுக்க முடியும்னு அவங்க கருதுறாங்க. சென்ட்ரல் கேபினெட்டில் பிராமின்ஸ் நிறைய இருக்கிறாங்க, ஆனால் லோக்கல் லீடர்ஷிப்பு ஒரு ஓபிசி நின்னா தான் அது கட்சி சஸ்டெயின் ஆகும்னு அவங்க நடத்துகிறாங்க. உமா பாரதியை அத்வானி எட்ராபா மைதான், அந்த கர்நாடகாவில் உள்ள ஒரு மைதானத்தில் தேசிய கொடியை ஏத் ஏற்றின கட்சி கொள்கைக்காக ஒரு அஃபென்ஸை வந்தவங்களை அநியாயமாக அத்வானி வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து நீக்கினார். அப்படி நீக்கும்போது வந்தது கூட பாபுலால் கவுர்னு ஒரு ஓபிசி யாதவ் தான் வந்தாப்புல. அப்புறம் அவரும் போய் சவுகான் வந்து சவுகான் அழைச்சிக்கிட்டு பெரிய தலைவராகிட்டார். இன்றைக்கி இந்திய அளவில் பாஜகவில் ஒரு முக்கிய தலைவராக அவரோட ஆதரவாளர் மோகன் யாதவ் அவரும் சிஎம்மாக இருந்தாலும் கூட சவுகான் முக்கியமான ஆளாக இருக்கிறார்.
ஸோ பாஜகவின் வளர்ச்சிங்கிறது upper caste consolidation plus O B C. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓபிசியான மோடியை வந்து அவங்க பிரைம் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்போ இந்திய அளவில் உள்ள பத்திரிகைகளை தாண்டி உலக அளவில் உள்ள பத்திரிகைகள் மோடி ஒரு காஸ்ட் அலையன்ஸில் வந்துட்டார். அப்பர் காஸ்ட் ப்ளஸ் ஓபிசி, ஓபிசிங்கும் போது நான் யாதவ் ஓபிசி தான் பெருசாக நிற்கிறாங்க. அதில் BJP பதினாலில் வெற்றி கொடியை நாட்டிட்டாங்க. அப்புறம் பத்தொம்போதில் வரும்போது மோடி ராஜதந்திரமாக பார்க்குறாரு. ராம்நாத் கோவிந்த் கோவிந்த் ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை பிரசிடெண்ட்டாக கொண்டாடுறாரு. அதுவும் நம்மளோட ஒரு நம்ம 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 சஜஷன் இல்லை, it is embedded in Modi's mind. ஒரு பட்டேல்களெல்லாம் மோடிக்கு எதிராக போகும்போது ஒரு கட்டத்தில் காமராஜ் ரெண்டு பிரதமர்களை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் இருந்து ஒரு பெரிய தலைவர் ஆனும்போது ஐயா சாருஹாசன் சொல்கிறாரு, நம்மக்கிட்ட கடந்த ஆள் வந்து ரெண்டு பிரைம் மினிஸ்டரே கமெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாலும் ஒரு எதிர்ப்பால் உள்ளே வர்றதாட்டு, சோசியலி வர்றதா, அது ச சமூகம் சார்ந்து வர்றதாட்டு ஐயா சாருஹாசன் சொல்கிறாரு. அதே மாதிரி மோடி பிரதமரானதும் பட்டேல்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு வந்தது. அப்போ அதை சென்ஸ் பண்ண மோடி என்ன பண்ணாருன்னா, ராம்நாத் கோவிந்த் வந்து முத்தரையர் கம்யூனிட்டி, நம்ம அந்த ஹோலி சத்திரியார், அந்த மாதிரி குஜராத்தில் வந்து ஹோலி சத்திரியார் அசோசியேஷனுக்கு அட்வைசர், யூபியில் முஷாருன்னு அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட், ஸோ அவரை பிரசிடென்ட் ஆக்குனார். அப்போ அவர் பெரிய அளவுக்கு ஷெட்யூல் காஸ்ட்டில் வந்து BJP க்குள்ளே லீடர்ஸ் இல்லாதனால ராம்தாஸ் அதவலே, உதித் ராஜி, இப் ராம்விலாஸ் பஸ்வான் இப்படி வெளியே இருந்த ஆள் எடுத்தாங்க. அதில் திருமாவளவனு கூட எம்ஓஎஸ் தாரோம், நீங்கள் மத்திய மத்திய அமைச்சர் பதவி தாரோன்னு ஆஃபர் பண்ணாங்க. நம்ம திருமாவளவன் ஒரு கொள்கை அடிப்படையில் அந்த ஆஃபரை அவர் ஏற்றுக்காமல் நின்னாருன்னா அதே நம்ம ஒத்துட்டு போகிறோம். நான் கூட அன்னைக்கு சோதரர் திருமாவளவன் நிற்கணுங்கிற அடிப்படையில் தான் நான் என்னோட அந்த பணியையும், திருமாவளவன் வந்து ஒரு பெரிய பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய கம்யூனிட்டி, அவர் நம்மகிட்ட வந்துட்டாருன்னா நல்லாயிருக்கும், அவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்ஓஎஸ்ன்னு அவர் பண்ணலான்னு இருந்தோம். அவர் அன்னைக்கு வரல. அன்னைக்கு அவர் எம்பியாக இருக்கிறார், அதுக்கு மேலே அவரால் போக முடியல. பட் அவரோட அரசியல் முடிவு, அதுக்குள்ளே நம்ம தலையிடலை. பட் இந்த offer was given to him also. அதில் ராம்விலாஸ் பஸ்வான் வந்தார், மத்திய அமைச்சரானார். ராம்தாஸ் அதவலே வந்தார், இன்னும் இருக்கிறாரு. உதித்ராஜ் வந்தார், அமைச்சராகாதனால உதித்ராஜ் இப்போ திரும்பி போய் இப்போ ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறார். பெரிய இன்டலெக்சுவல் தலித் உதித்ராஜ். இப்படி அவங்க பல ஸ்டேட்டுகள்லையும் தலித் லீடர்ஸ்களை உள்ளே எடுத்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ நம்ம எல் முருகன் அவர் வந்து அருந்ததியர் கம்யூனிட்டி, அருந்ததியர் கம்யூனிட்டின்னா மடிகான்னு வரும். அப்போ கர்நாடகா ஆந்திராவிலலாம் மடிகா இருக்காங்கன்னு அந்த ஏரியாவுக்குள்ளே எல்முருகன் பிரச்சாரத்துக்கு போனாங்க. ஸோ BJP இதில் என்ன பார்ப்பாங்கன்னா, ஒரு கம்யூனிட்டி வந்தாங்கன்னா அந்த கம்யூனிட்டி தொடர்புடைய கம்யூனிட்டி இன்னொரு ஸ்டேட்டில் இருந்தால் கூட அதையும் அவங்க யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கவுடு கம்யூனிட்டிக்கிட்ட தமிழிசை ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுன்னு சொன்னால் அவங்க ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணல என்றாலும் லாயலாக இருக்கிறாங்கன்னு தமிழிசையை அவங்க மதிக்கிறாங்க. இந்த கணக்குக்குள்ளே அவங்க தெலுங்கானாவில் ஓபிசி பார்ட்டியாட்ட அந்த பார்ட்டியை டெவலப் பண்ணாங்க. இப்படி அவங்க இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்ன எடுத்தாங்கன்னா, எந்த ஒரு சமூகம் பிரதித்துவம் இல்லாமல் இந்து சமூகம் இருக்குதோ அவங்களுக்கு பிரதித்துவம் கொடுக்கணுன்னு தான் அருந்ததியரை இங்கே பிரதித்துவம் கொடுத்தது. ஏன்னா மரகதம் சந்திரசேகர், ஆராசா போன்ற பறையர் சமூக மக்கள் மத்திய அமைச்சரில் இருந்துட்டாங்க. சத்தியவாணி முத்தம்மையார், இவங்க இவர் அருணாச்சலம் போன்ற தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கெல்லாம் இருந்திருக்காங்கன்னு போது அருந்ததியர் மக்கள் யாரும் இல்லைன்னு சொல்லும்போது எல்முருகனை அந்த இடத்துல பிரதித்துவம் பண்ணாங்க. இதே மாதிரி பிரதித்துவத்தை இந்தியா ஃபுல்லாக BJP ஓபிசி எஸ்சி கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் அதிக அளவு ஓபிசி மந்திரி எங்கிட்ட இருக்காங்க, அதிக அளவு எஸ்சி மந்திரி எங்கிட்ட இருக்காங்கன்னா, முன்னமே எஸ்சினா ஜெகஜீவன் ராம் மட்டும்தான். இப்போ பாஜக என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஸ்டேட்லேயும் உள்ள பல சமூகங்கள் தான் எஸ்சி. பறையர் எஸ்சியில் தனி, தேவேந்திர குல வேளாளர் எஸ்சி லிஸ்ட்டை விட்டு வெளியே வர சொல்கிறாங்க, அந்த லிஸ்ட்டில் இருக்க அவங்க தனி காஸ்ட்டு, அருந்ததியர் தனி காஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயுமே இருப்பாங்க. அப்போ அதில் அரசியல் அதிகாரம் இல்லாத ஷெட்யூல் காஸ்ட்டை ஆர்எஸ்எஸ்ல காலங்காலமாக இருக்கவங்கள வச்சு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க BJP. இதோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, Hindu conscious is coupled with caste conscious. Hindu உணர்வு ஜாதி உணர்வோடு சேர்ந்தது. இந்துங்கிறதுக்காக எல்லா இந்துக்களும் யோகி ஆதித்யநாத்தை அப்படியே ஆதரிச்சிட மாட்டாங்க. அப்போ அவங்க நமக்கு என்ன பிரதிநிதித்துவம்னு கேட்பாங்க. அப்போ சுதந்திர தேவ் சிங் குர்மி மத்திய அமைச்சரில் ஸ்ட்ராங்காக இருக்கார். கேசவ பிரசாத் மௌரியா யோகியோடவும் பெரிய தலைவர் அவர். பட் சூழ்நிலையில் யோகியை ஒரு ப்ரீஸ்ட்டுங்கிறனால யோகியை ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டராக அவர் கோரி. அதே மாதிரி தலைவர் வந்து ஜாட்டு, பேபி பேபி ராணி மௌரியா அவங்க வந்து ஷாமர் கம்யூனிட்டி, அவங்க வந்து முக்கிய அமைச்சராக இருக்கிறாங்க. ஸோ பாஜக இந்த இடத்துக்குள்ளே எல்லா இந்துக்களுக்கும் பிரதித்துவம் கொடுக்கணுங்கிற அதை கொண்டு வராங்க. முதல்ல பனியா பிராமின் பார்ட்டியாக இருந்தது. மண்டல் கமிஷன் அந்த இஷ்யூவோட அப்பர் காஸ்ட் கன்சால்டேட் ஓரளவு ஆன பிறகு ஓபிசியில் நான் யாதவ் ஓபிசி மேலே வராங்க. அதுக்கு பிறகு இப்போ ட்ரைபல் சத்தீஸ்கரில் ஒரு ட்ரைபல் சிஎம்மாக கொண்டு வந்துட்டாங்க. ட்ரைபலை வந்து பிரைம் மினிஸ்டராட்டு பிரசிடெண்ட் ஆக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு கோயிலில் விட்டாங்களா அங்கே விட்டாங்களான்னு எப்பா எப்பா பிரசிடெண்ட் ஆயிருக்காங்கங்கிறது கூட இல்லாமல் சமூக பிரச்சனையை பாஜகவுக்கு பிரச்சனையாக வச்சு தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க இந்த இடத்துக்குள்ளே மோடி வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டு முத்தரையர் கோலி சத்திரியா அங்கே சில இடங்கள்ல இருந்தாலும் கூட ஒரு அந்த கண்டர் கம்யூனிட்டி கண்ணப்ப நாயனார் வழி வந்தவர்னு சொல்லக்கூடிய ராம்நாத் கோவிந்த பிரசிடெண்ட் ஆக்கு ஆக்குனாங்க. அதற்கு அவர் இன்னைக்கு டீலிமிட்டேஷன் கமிட்டி சேர்மனாக கூட ராம்நாத் கோவிந்த் இருக்கிறார். பெரிய அட்வொகேட், இங்கே உள்ள முத்தரையர் கூட நல்ல தொடர்பு உள்ளவர் தான். இது Draupadi Murmu president of India ஆக்கியிருக்காங்க. ஜாட்டுகள் அதிருப்தின்னு சொல்லும்போது தங்கர் வைஸ் பிரசிடென்ட் ஜாட் ஆக்கியிருக்காங்க. அதே போல் க மோடி கவர்மெண்ட் பிராமின் டாமினேட் கவர்மெண்ட்டுங்கிற ஒரு இஷ்யூ வரும்போது விபி சிங் ராஜீவ் காந்திக்கு எதிராக பிராமின் டாமினேட்டட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக களம் பூந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு யூபி, உத்தரகண்ட், இமாச்சல் இங்கெல்லாம் ராஜ்புட்டை சிஎம் ஆக்குனாங்க. இப்பவும் இமாச்சலில் ராஜ்புட் எதிர்கட்சி தலைவராக இருக்காப்புல, சிஎம் காங்கிரஸ் சிஎம் ராஜ்புட் தான் இருக்காப்புல. இப்படி பாஜக வந்து இந்துங்கிற இதில் எல்லா இந்துக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதை நாம் சொன்னால் அம்பலம் ஏறாது. இங்கே போலி பெரியாரிஸ்டுகள் வந்து அது பிராமின் கட்சி பிராமின் கட்சின்னே பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் மோடி மிகப்பெரிய தலைவராக அங்கே எழுந்து நிற்கிறார். அவர் ஓபிசிங்கிறது ஒரு முக்கிய காரணம். ஒரு குஜராத் பிரச்சனைகள் எல்லாம் முக்கிய காரணமாக இருந்தாலும் கூட ஓபிசிங்கிறது முக்கிய காரணம். அது தோற்று போன ஒரு கட்சியை பெரிய வெற்றியில் ரெண்டாயிரத்தி நாலுலேயும் ஒம்போதுலேயும் வாஜ்பாயும் அத்வானியும் தோற்று போன இடத்துல மோடி பெரிய வெற்றி பெற்றதுனால தான் இன்றைக்கி அதிக அளவு எம்எல்ஏக்கள், அதிக அளவு எம்பிக்கள், அதிக அளவு ராஜ்யசபா, அதிக சீஃப் மினிஸ்டர்ஸ், டெப்டி சீஃப் மினிஸ்டர்ஸ்ன்னு இந்த அளவுக்கு ஒரு அதிகாரத்துக்குள்ளே பாஜக மேலே வருதுன்னா அது மோடி தான் காரணம். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் போலி பெரியாரிஸ்டுகள் மோடியை மாற்றிக்கிட்டு நிதின் கட்கரியை வைக்க போகிறாங்களாம், மோடியை மாற்றிக்கிட்டு அங்கே வைக்க போகிறாங்களான்னு ஐயோ ப விவரம் இல்லாமல் பொய்களை கண்ணை மூடிட்டு அடிச்சு விடுவாங்க. அரசியல் விமர்சகர்களாட்டம் இருக்கிறாங்க. அட பாவிகளா, மோடிங்கிற ஒரு மனுஷனுக்கு புகழ் மேலே இவ்வளவு வன்மம் காழ்ப்புணர்ச்சியுமாப்பா வச்சிருப்பிய, எவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்களா? அது உங்கள் மனச்சாட்சிக்கு அது எட்டுதா? இப்போ இன்னைக்கு மோடி நிலைக்கு வந்திருக்காருன்னா அவர் இந்துங்கிறது மட்டுமில்லை, O B C Hindu, caste neutral Hindu, caste neutral Hindu. ஒரு யாதவ் இந்துன்னா கூட சில இடங்களில் பிரச்சனை வந்துடும். சில ஸ்டேட்டுகளில் யாதவ் ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க. நிலம், அதிகாரம், மேன் பவர், மசில் பவர், அரசியல் எல்லாமே யாதவ் கையில் பலமாக இருக்குன்னு சொல்லும்போது மற்ற ஜாதிகளுக்கு ஒரு இது வந்துடும். இது மோடி வந்து டெல்லின்னு ஒரு ஆயில் ப்ரெஸ்ஸிங் கம்யூனிட்டி. நம்ம ஊரில் வாணிய செட்டியார்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த ரோஹிணி தேட்டர் ஓனர் அவர், அது அந்த ஆள் மோடிக்காகலாம் போஸ்டர்லாம் போடுவார் செட்டியார் அசோசியேஷன்லேருந்து. அந்த மாதிரி ஒரு சிறிய எண்ணிக்கை ஒரு பரவலாக வாழக்கூடிய ஒரு சமூகம் மோடியோட டெல்லி சமூகம். அக்ரஹாரத்துக்கும் அப்பர் காஸ்ட் பீப்புள் இருக்கக்கூடிய இடத்துல சுத்தமான எண்ணெயை செக்கில் ஆட்டி அதை விற்பனை பண்ணக்கூடிய ஒரு சமூகம். ஆனால் அவர் மேலே வாராருன்னு சொன்னதுமே பிரியங்கா காந்தியும் மணிசங்கர் ஐயரும் நீச்சி இழிவான தொழில் செய்த ஜாதி, கருப்பாக இருக்கிறவன் காளாஞ்சின்னு கலர் ஆயிட்டான்னு அல்பேஷ் தாகூர், அப்பா யார் அம்மா யார், கங்கு தெளி கலார் தெளின்னு அவரை கடுமையாக சமூக காழ்ப்புணர்ச்சியோட இது பண்ணாங்க. அப்போ தான் நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணலான்னா அந்த கட்சி வந்து ரமன் சிங் கட்சியாக போயிடும், சௌகான் கட்சியாக போயிடும், வசுந்தரா ராஜி கட்சியாக போயிடும், கட்சி வந்து மோடி கட்சியாக போயிடும்னு சின்ன சின்ன கட்சியாக போயிடும். அந்தந்த ஸ்டேட் இதில் ஒரு லீடர் வேணும்னு மோடியை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. குஜராத் நிகழ்வுகளும் ஓபிசிங்கிறதும் அப்பர் காஸ்ட் ஏற்கனவே கட்சிக்குள்ளே பலமாக இருந்ததும் எல்லாமே சேர்ந்து ஒரு சோஷியல் கொலிஷனாக மேலே ஏறிட்டு, இந்திரா காந்தி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பெரியார் சொன்னார் இல்லையா, பிராமின் முஸ்லீமு எஸ்சின்னு ஒரு காஸ்ட் அலைன்ஸை உருவாக்கி நாற்பது சதவீதம் இருந்த காங்கிரஸை கட்சி பிரிஞ்ச பிறகும் நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு போயிட்டாங்க. காமராஜ், சஞ்சீவ் ரெட்டி, அதுல்யா கோஸு, ராம் சுபாஷ் சிங் இவங்கெல்லாம் பத்து சதவீதம் எடுத்தாங்க. இந்திரா காந்தி அம்மையார் நாற்பத்தி மூணுக்கு போயிட்டாங்க. நாற்பது வந்து நாற்பத்தி மூணுக்கு போயிட்டு காரணம் பிராமின் முஸ்லீம் ஷெட்யூல் காஸ்ட்டுன்னு காஸ்ட் அலைன்ஸ்னு கொண்டு கொண்டு வந்தாங்க. இப்போ மோடியோட ஒரு சோஷியல் இதுங்கிறன்னா upper caste Hindu, O B C Hindu, Modi தலைமைன்னு. இதில் மோடி தலைமைக்கு பெருசாக நிற்கிறது வந்து என்னென்னா இந்த விஸ்வகர்மா, இந்த முஷார், இந்த போட்மேன், ஃபிஷர்மேன், வண்ணார், நாவிதர், குயவர், இப்போ சீமான் இங்கே ஆர்கனைஸ் பண்ணுறாருல, இந்த மாதிரிப்பட்ட கம்யூனிட்டிஸ் எல்லாம் இந்த சீமான் ஐடென்டிஃபை பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே சீமான் வந்து ஒரு டிப்ரெஸ் காஸ்டோட அவுட் பஸ்ட்டை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை சொல்லுவார்ல பொது தொகுதியில் ஆதித்தமிழர்னு. இந்த மாதிரி இதில் வந்து யூபியில் அரு அருந்ததியர் மக்கள் அவங்க ஆரத்தி எடுத்து அவங்க காலெல்லாம் மோடி தூய்மை பணியாளர் காலெல்லாம் கழுவி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணார். ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த மக்களுக்காக இந்த இதை பண்ணுறது மோடி தான் பண்ணுவார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய பிரஜாபதிங்கன்னா இது பொட்டர் மாதிரிப்பட்ட, பொட்டர்னா மண்பாண்டம் செய்யக்கூடிய அந்த சகோதரர்கள் மாதிரி, அப்புறம் நெய்னா இந்த நாவிதர் சமூகம் மாதிரி, இந்த மாதிரி கும்ப கும்பர் கும்பர்னா பொட்டர் தான் அது, தென் நெய், இன்னொன்று என்ன ராஜ்பர், அந்த வண்ணார், அந்த அந்த மாதிரிப்பட்ட இந்த சர்வீஸ் கம்யூனிட்டி மாதிரி இருக்கக்கூடிய கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் மோடி கூட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ரெப்ரசன்டேஷன், அவங்களுக்குள்ள அந்தஸ்து, அவங்களுக்குள்ள மரியாதை எல்லாம் மோடி கொடுப்பார். இந்த கோரி கம்யூனிட்டின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அதை BJP அசோகரின் டிசெண்டன்ஸ்பாங்க. இங்கே ஜெயலலிதா நாடார்களை சேர சோழ பாண்டியர் வம்சம்னு சொல்லி தேவராட்சி பண்ணுறாங்க. கவுண்டருக்கும் தேவருக்கும் பேக்கிங் கம்யூனிட்டியாக இருக்கும்போது நாடார்கள் எதிர்த்து அடித்து ஜெயலலிதாவுக்கு எதிராக கடுமையாக இருக்கும்போது அவங்கள அப்பீஸ் பண்ணதுக்கு மௌனம் சூட்டினாங்கல்ல, சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச பரம்பரைன்னு திராவிட இயக்கத்தில் திக திமுக சொல்கிறத க்கு எதிரான ஒரு கருத்தாக சொல்லி அந்த கம்யூனிட்டியை குளோரிஃபை பண்ண மாதிரி பாஜகவிலையும் கோரி கம்யூனிட்டிங்கிறவங்க யூபி பீகாரில் இருக்கிறாங்க. டிசெண்டன்ட் ஆஃப் கிங் அசோகா, குஷ்வாகாங்கிற டைட்டில் அவங்களுக்கு வரும். இதெல்லாம் யாதவ் ப்ளஸ் முஸ்லீம் அந்த இதை எப்படி எதிர்கொள்ளுங்கிறதுக்காக பாஜக பண்ணினது. ஸோ அவங்க இந்துத்துவா மட்டுமில்லை, Hindu conscious is coupled with caste கான்ஷியஸ்ன்னு எல்லா இந்துக்களுக்குமே பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிற அடிப்படையில் பாஜக தன்னோட அரசியல் களத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் கா பாஜக சப்போர்ட்டரான பிராமணர்களுக்கு ராஜஸ்தானில் பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க, சீஃப் மினிஸ்டர் is Brahmin. ட்ரைபலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சத்தீஸ்கரில் ட்ரைபலுக்கு சிஎம் கொடுத்தாங்க. மத்திய பிரதேசில் யாதவ் கம்யூனிட்டியை நம்ம இன்னும் விட்டுட்டு போகக்கூடாது, அவங்க அகிலேஷ்கிட்டையும் தேஜஸ்விகிட்டையும் இருக்கக்கூடாது, அதையும் உடைக்கணும் அப்படிங்கிற முறையில் யாதவுக்கு வாய்ப்பு கொடுத்த மட்டும் இல்லை, நிறைய யாதவ் கேண்டிடேட்டை அவங்க கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. பூபேந்திர யாதவ் ஒரு பெரிய தலைவராக இருக்கார், நித்யானந்த ராய் ஹோம் மினிஸ்ட்ரியில் இருக்கிறாரு. இப்படி நிறைய யாதவ தலைவர்களையும் இப்போ அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ராவ் இந்திரஜித் சிங்னு ஹரியானாவில் ஒரு யாதவ தலைவரை டெவலப் பண்ணாங்க. அந்தந்த இடத்துக்கு தக்கன அவங்க ஒரு இதை அரசியலை தயார் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஹரியானாவில் ஜாட் டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கும்போது நான் ஜாட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணாங்க. Bishnoi, Saini, Ahir, Yadav, then schedule caste இவங்களெல்லாம் ஆர்கனை பிராமின் இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு அரசியலை பண்ணாங்க. மராத்தா டாமினேஷன் மகாராஷ்டிராவில் ஜாஸ்தி இருக்கும்போது மாலி, தங்கர், வஞ்சாரா, மாதவ் ப்ளஸ் நம்ம தமிழர்கள், Gujarati, North Indian, Brahmin, schedule caste people இதை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணாங்க. பாருங்கள், இன்றைக்கி தீட்சா பூமி அம்பேத்கர் இதுக்கு போய் அம்பேத்கரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் அம்பேத்கர் எவ்வளோ தடவை இது பண்ணியிருப்பார். அந்த இடத்துக்குள்ளே போய் ஒரு வணங்கிட்டு தான் அங்கே மகாராஷ்டிராவில் இருந்து அவர் தன்னோட அரசியல் பிரச்சாரத்தை பண்ணுறாரு. இதை தாண்டி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா யூபியில் நான் யாதவ், நான் ஜாதவ், முலாயம் சிங் யாதவ் ஓபிசி இல்லாத மற்ற ஓபிசி, பி மாயாவதி எஸ்சி இல்லாத மற்ற எஸ்சி, பாசி போன்ற மற்ற எஸ்சிகள். அதுபோல் பீகார்லேயும் நான் யாதவ் இது, மகாராஷ்டிராவில் நான் மராத்தா இது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இவங்களும் இந்து சமுதாயம்னு சொல்லும்போது மராத்தாக்களையும் இன்க்ளூசிவாக எடுத்து அந்த அரசியலை பண்ணுறாங்க. ஸோ இந்திரா காந்திக்கு ஜாதி அரசியல், காங்கிரஸுக்கு ஜாதி அரசியலை மோடிங்கிற ஒற்றை மனிதரால் தான் தோற்கடிக்க முடியுது. கடுமை உழைப்பு, ஈர்ப்பு சக்தி, டெடிகேஷன், தேசப்பற்று, எக்ஸ்ட்ராடினரியாக நெஹ்ருவை தாண்டி ஒரு தலைவராக நிற்கிறாரு. அதற்குள்ளே இந்துத்துவா இருக்குது, சமூக நீதி இருக்குது, Hindu conscious is coupled with caste conscious இருக்குது. முஸ்லீம் கன்சால்டேட் ஆகும்போது அதை எப்படி உடைக்கிறதுக்குன்னு பஸ்மந்தா முஸ்லீம்கள் நலனை பேசுகிறது இருக்குது, ட்ரிபிள் டெலாக்குன்னு முஸ்லீம் பெண்கள் உரிமையை பேசுகிறது இருக்குது. இது நலத்திட்டங்கள் முஸ்லீம் முஸ்லீம்களுக்கும் ஒழுங்காக போய் சேரணுங்கிற அக்கறை இருக்குது. முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு மிகவும் விசுவாசமானவர்கள், என் நாட்டு மீது மிகுந்த பற்றுதல் கொண்டவர்கள்னு முஸ்லீம்களையும் இந்த தன்னுடைய அரசியல் பயணத்தில் அவங்களையும் அப்படி கேரி பண்ணி போகணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மோடிக்கு இருக்குது. ஏன் சொல்லப்போனால் ஆரிஃப் முகமது கானை தான் பிரசிடெண்ட்டாக இருந்தார். நூபுர் சர்மா மேட்ரு வந்து ஒரு சிக்கலை உருவாக்கிட்டு ப்ராஃபட்டு பற்றி பேசி அது ஒரு இதாகும்போது வந்து ஆரிஃப் முகமது கானை அந்த இடத்துல கொடுத்தா சரண்டர் ஆகிட்டார் மோடிங்கிற மாதிரி ஒரு தோற்றங்கள் வரும்போது அவர் அந்த இடத்துக்குள்ளே ட்ரைபலை இது பண்ணிட்டார். சாய்ஸாக ஹரி ஆரிஃப் முகமது கான் இருந்தாருங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ இன்னைக்குள்ள அரசியல் களத்துக்குள்ளே யோகி வந்து இருபது எண்பதுன்னு கூட யூபியில் பேசினார். இப்போவும் யூபியில் அவ்வளோ சீட்டே அடிக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை எல்லா இதையும் பாஜக பார்க்குறாங்க. மராத்தாஸ் எல்லாம் எதிராக போயிட்டாங்கங்கிற சூழ்நிலை வரும்போது மகாராஷ்டிராவில் Shinde Maratha chief minister, Ajit Pawar Maratha deputy chief மினிஸ்டருங்கிறதையும் எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்குள்ளே அரசியல் ரீதியாக லீடர்களை எதிர்கொள்கிறதுக்கு சுற்றி இன்னொரு அதே சமூகத்தை சேர்ந்த ராஜ்புட்டுகள், அதே சமூகத்தை சேர்ந்த பிராமணர்கள், அப்படியெல்லாம் அரசியலை பண்ணத்தான் செய்வாங்க. மோடி வரும்போது என் ஃப்ரெண்டு அன்பாளன் யாதவ் சொன்னார், காங்கிரஸ்காரன் மாட்டிக்கிட்டான், இவர் சாதாரணமானவர் இல்லை, மற்ற முன்னாடி வந்த காலம் மாதிரி மொரார்ஜி ரெண்டரை வருஷத்தில் விட்டுட்டு போன மாதிரி, வாஜ்பாய் அஞ்சரை வருஷத்தில் விட்டுட்டு போன மாதிரி விட்டுட்டு போக மாட்டார், பெரிய அளவில் இவர் வந்துடுவார், எல்லா விஷயமும் தெரியும் அவருக்கு அப்படின்னு சொல்லும்போது மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இது எல்லாருக்குமான நாடு, எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அந்த இதை மோடி பண்ணுறாரு. நாராயணகுருவை ரெகனைஸ் பண்ணுறது மோடி தான். ஐயா வைகுண்டரின் வழிகாட்டி நாராயணகுருங்கிற அளவுக்கு கொல்லத்தில் பேசும்போது ஐயா வைகுண்டரையும் மோடி பேசுகிறாருன்னா மக்கள் உணர்வு மோடிக்கு தெரியும். அதே மாதிரி மோடி வந்து இந்திரா காந்தி குடும்பத்தால் பாதிக்கப்பட்ட சரண் சிங்னாலும் சரி, காமராஜ்னாலும் சரி, தேவிலானாலும் சரி, தேவகவுடானாலும் சரி, நரசிம்மராவ்னாலும் சரி, ஹெச்என் பகுனானாலும் சரி, இந்த தலைவர்களெல்லாம் ரெகனைஸ் பண்ணி பேசும்போது இவங்க இந்திய அரசியலில் முக்கிய பங்கு வகித்த தலைவரோட வரலாற்று அந்த குடும்பம் அடிக்க பார்க்குது. அதை காமராஜ் கிங் மேக்கராக தான் இருந்தார், இந்திரா காந்தி நாலு வருஷம் டம்மி பிரைம் மினிஸ்டராக தான் இருந்தாருங்கிறத பதிவு பண்ணுங்கிறதுல மோடி தெளிவாக இருப்பார். அது ரங்கசாமி காமராஜ் மண்டபம் திறக்கும்போது இந்தியில் மோடி அதெல்லாம் தெள்ள தெளிவாகவே பேசியிருப்பார். ஸோ மோடியோட அரசியலுங்கிறது ஜாதி, இந்திரா காந்தி குடும்ப எதிர்ப்பு, இந்துத்துவா, வளர்ச்சி, நலத்திட்டம், பெண்கள் உரிமை, இப்படி வந்து மல்டிஃபுல்லாக உள்ள விஷயங்கள் சார்ந்தது. அவரோட கடும் உழைப்பு, நாட்டு பற்று, தேசப்பற்று, இந்த மாதிரி அவர் பண்ணுறார். இங்கே நம்ம சும்மா இந்துத்துவா இந்துத்துவான்னு ஆர்எஸ்எஸ் மோடியை மாற்றிட்டு நிதிஷ் கேட்டு கொண்டார். ஒன்றுமே தெரியாமல் அறியாமையில் இருந்துக்கிட்டு வேதனையாக இருக்குது நம்ம தமிழர்கள். ஒரு
யோகி வேற லிஸ்ட்டில் இருக்காரு.
யோகி லிஸ்ட்டில் இருப்பார், பட்னாவிஸ் லிஸ்ட்டில் வருவார், இவர் சவுகான் லிஸ்ட்டில் வருவார், கட்கரி லிஸ்ட்டில் வருவார், ராஜ்நாத் லிஸ்ட்டில் வருவார். ராஜ்நாத் சொல்லிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு.
யோகி சொல்லியே
யோகியை வந்து கொண்டு வந்ததே அமித்ஷா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி நாலில் மோடி பிரதமராக யோகிக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் கேட்டாங்க. இப்பவும் ஜெயராம் ரமேஷ் வந்து யோகிக்கு அதிக எதிர்ப்பு இருக்குன்னு யோகியை மையமாக வச்சு பாஜக எதிர்ப்பை கட்டமைக்க பார்க்குறாரு காங்கிரஸ்காரர். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் அமித்ஷாவுக்கு அதிக எதிர்ப்பு வரும்னு மோடி எதிர்க்க முடியாதுன்னு அமித்ஷாவை மையமாக வச்சு பாஜக எதிர்ப்பை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஸோ நெஹ்ரு வந்து வெற்றி பெற்ற கட்சி, காந்தி, பட்டேல், காமராஜ் எல்லாரும் வளர்த்த ஒரு கட்சியில் நெஹ்ரு பிரைம் மினிஸ்டர் ஆகி ஒரு வெற்றி பெற்ற கட்சியிலேருந்து ஒரு ஆளுங்கட்சியிலேருந்து மூணு தடவை பிரைம் மினிஸ்டர் ஆனார். இது வாஜ்பாயும் அத்வானியும் தோத்த கட்சியை பிடிச்சி அதில் பெரிய தலைவராகி எத்தனை சீஃப் மினிஸ்டர்ஸ், எத்தனை எம்பி, எத்தனை எம்எல்ஏ, எத்தனை டெப்டி சீஃப் மினிஸ்டர், எப்பா இவ்வளவு வந்து தோல்வியில் இருந்த ஒரு கட்சிக்கு மோடியோட உழைப்பு செல்வாக்கு இதில் கிடச்சிருக்குது. ஆனால் அங்கே பொறாமையிலையும் பொச்சரிப்பிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் என்ன சொல்லன்னு தெரியல இந்த முட்டாள் கோஷ்டிகளை. மோடியை மாற்றிட்டு க கட்கரியை கொண்டு வர போகிறாங்களாம். அறிவும் கிடையாது, விவரமும் கிடையாது, அட்டுத்தனமாக இதை பேசிக்கிட்டே திரிகிறது எங்களுக்கு சோழி. நான் இவ்வளோ நாள் பொறுத்து தான் பார்த்தேன். இப்போ இவங்களை முட்டாள் கோஷ்டிகளை திட்டாமல் நமக்கு மனசு ஆறாது. தோத்த கட்சியை அத்வானி வாஜ்பாயின் தோத்த இடத்துல வெற்றி பெற வச்சு நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை, பாஜகவின் மானத்தை காத்தின ஒரு லீடர், வெற்றி பெற்ற கட்சியிலிருந்து வாழ்ந்துட்டு போன நெஹ்ரு அவரை தாண்டி போயிட்டு இருக்காரு. அவரை அதை ஒத்துக்க முடியாமல் என்ன எரிச்சல், என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன வன்மம். இப்படிப்பட்ட ஆட்கள் வேற, அவங்க பெரியாரிஸ்டுன்னு வேற, போலி பெரியாரிஸ்டுகள்.
நாடு முழுக்கவே சொல்கிறாங்க, அவங்களும் பெரியாரிஸ்டா?
தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியவங்களை சொல்கிறேன்.
Okay.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
കട്ട് ചെയ്തെന്ന് പറയുന്നത് മനസ്സിലായോ?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.